ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கு, எல்லாத்துக்குமே இது நடந்திருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்லேயும் நடக்கும், குழந்தைங்க பெருசானாலும் நடக்கும், எல்லாத்துக்குமே இது நடந்திருக்கும். இந்த பற்ற வச்சுட்டியே பரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எங்கள் பொண்ணும் பற்ற வச்சுட்டா. இது ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ அது சமீபமாக ரீசெண்டாக பற்ற வச்சுட்டியே பரட்டேன்னு பற்ற வச்சுட்டா. சாரி டிராப்பிங் பண்ணுற போது இது வந்து அவளுக்கு இந்த மாதிரி நடந்தது கிடையாது. நல்லா பற்ற வச்சுட்டாளுங்க. இதோட சாரியோட மெட்டீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறங்காட்டி நல்லா அயன் பாக்ஸ் நல்லா பொசுங்குன மாதிரி, அது மெயின் இடத்துல, அதாவது பல்லு வர இடத்துல பாருங்க, முந்தானி இருக்கிற இடத்துலயே பற்ற வச்சுட்டாப்புல. இன்னொன்று தெரிஞ்சிட்டிங்கன்னா, என்கிட்ட எம்ப்ராய்டிங் மிஷின் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் எம்ப்ராய்டிங் போடுறோம். எம்ப்ராய்டிங் மிஷினில் இதே கலரில் சில்க் த்ரெட்லேயே போட்டு அழகாக இது நான் பேக்கப் பண்ணோம்னா சூப்பராக வந்துடும். இது பற்ற வச்சதே தெரியாத அளவுக்கு நல்லா இருக்கும், ஓகேங்களா? ஆனால் நான் அது பண்ண விரும்பலை. உங்களுக்காக, எல்லா வீட்லேயும் எம்ப்ராய்டிங் மிஷின் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்க. உங்களுக்காக இந்த மிஷினில் எப்படி இந்த மாதிரி நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டாலோ தெரிஞ்சு பண்ணிட்டாலோ இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது, வெளியில் போய் கடையில் கொடுத்து இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க ஒருத்தர். இது எதுக்கு இது பண்ணிட்டு குடைச்சல் பிடிச்ச வேலைன்னு சொல்லிட்டு வேண்டாமா, அது நீங்களே பண்ணலாங்கிறது காட்டுறேன். ஆனால் இப்போ வந்திருக்கிற ஒரு சில ஐட்டங்கள்லாம் வந்திருக்குதுமா, அதையும் நான் சீக்கிரமாக அது வாங்கி உங்களுக்கு அது செஞ்சு காட்டுறேன். டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு டேப் மாதிரி வந்திருக்குது. அதை வந்து துணி மேலே வச்சு அயன் பண்ணாலே அது நல்லா ஒட்டிக்கிற மாதிரி வந்திருக்குது. அது நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்குறேன். நான் நேர்லையும் கூட பார்க்குற போது இது நம்மளுக்கு நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு அது வாங்காம விட்டுட்டேன். நீ நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை வேணால் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுறேன் இன்னொரு தடவை, சரிங்களா? இப்போ நான் இது எப்படி நான் இது கரெக்ட் பண்ணுறேன்னு பாருங்கள், சரிங்களா? இது ரொம்ப ஈஸி மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். ஆனால் கூடியமான வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாத் வச்சு அயன் பண்ணுங்க. இது சாரி ட்ராப் பண்ணுற போது அவங்கள அறியாமல் பண்ணின மிஸ்டேக்கு, அது ஒன்றும் பண்ண முடியாது. புது சாரி வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இது கட்டலாம் அப்படின்ட்டு ஒரு பண்ணாங்க, அது இதாகி போச்சு. இதோட ப்ளவுஸு, ஓகேங்களா? blouse cutting இருக்குது. அந்த கட்டிங் இந்த துணிக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பிட்டு துணியை கட் பண்ணி எடுத்துக்கங்க. மேக்சிமம் நீங்கள் வந்து ஒரு இதே கலரில் நூல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இதையே அடியில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இது அடி பக்கமாக வச்சு நீங்கள் கரெக்டாக இப்படி வச்சு நூல் வந்து கரெக்டாக சேம் கலரு. எனக்கு கொஞ்சம் நூல் மாறுது, இந்த அரக்கு பச்சையில் நூல் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் கொஞ்சம் பச்சை கலர்லேயே கொஞ்சம் டார்க் பச்சை எடுத்துட்டேன். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி நூல் எடுத்து நீங்கள் நல்லா கோர்த்து கீழே பாபின்லேயும் அதே நூல் போட்டுக்குங்க. கீழே அடியில் வந்து அந்த துணி வச்சுட்டேன், க்ரீன் கலரு. இந்த துணியை ஃபஸ்ட்டு நல்லா ஸ்கொயராக தைச்சிடணும். இந்த இதுக்கு இதுக்கு வர்ற மாதிரி ஸ்கொயர் பீஸில் தைச்சுக்குங்க. தைச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளோட ஃபுல் வேலை இருக்குது. ஸ்கொயர் பீஸில் நம்ம தைச்சு எடுத்துக்கலாம். அது மெயினான இடம்தான். இந்த சேலையை நீ எப்படி கட்டுறதுன்னு தெரியல. இப்படி தைச்சதுக்கப்புறம் இப்போ அந்த அடி துணி அந்த பக்கம் இந்த பக்கம் நகராது. ஓகேங்களா? இப்போ நாம் என்ன பண்ணுறோம், நீங்கள் லைட்டாக தூக்கிக்கணும். அதாவது உங்களுடைய சாதா மிஷின்னா இந்த பின்னாடி இருக்கிற லெக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குதிரை, இந்த குதிரைங்கிறது இந்த இடத்துல இருக்கிற லைட்டாக தூக்கிட்டு அப்படியே முன்ன பின்ன ப்ரெஸ் பண்ணிகிட்டே வரணும். இப்போ என்னோட மிஷினில் ரொம்ப ஈஸியாக இருக்கிறங்காட்டி நான் ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி ஏதோ டாட் அடிக்கணும். ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க, மெதுவாக போங்க, நூல் வந்துடுது. ரொம்ப ஸ்பீடாக போகாமல் தையல் ஓரளவுக்கு கொஞ்சம் லென்த்தாகவே வச்சுக்கோங்க. லென்த்தாக வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை நான் முடிஞ்சிடும். கொஞ்சமாகவே பெருசாக வச்சுக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் ஸ்பீடாக போகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக அடிச்சிங்கன்னா நூல் அக்காது. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நான் அடிச்சிட்டேன் முழுசாக. இப்போ இந்த ஆரஞ்சு கலரே தெரியாத அளவுக்கு நான் அடிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஆயிருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தட் அடியில் அந்த கலர் துணி, அந்த கலரு அதே துணி கிடைக்கலினாலும் அந்த கலரில் துணி கிடைச்சாலும் கூட நீங்கள் வைக்கலாம், வச்சு நீங்கள் பண்ணலாம். இது வந்து நான் நீங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன்னா, உங்களுக்கு வந்து உங்களோட கைடை இந்த லைட்டாக லைட்டாக தூக்கிட்டு இந்த துணி இப்படி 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 ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக வருமா. இது நான் எம்ப்ராய்டிங் மிஷினில் பண்ணால் ஒரு 2 செகண்ட்லேயே நான் பண்ணி முடிச்சிருவோமா. ஆனால் உங்களுக்கு நான் வீடியோ இந்த மாதிரி காட்டணும், சரி இந்த மாதிரி ஒரு எல்லாத்துக்குமே இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஓரளவுக்கு பரவாயில்ல பாருங்க. அது மேக்சிமம் தெரியல பாருங்க. இது தாராளமாக நம்ம இன்னைக்கு கட்டிட்டு போய்க்கலாம் இந்த சாரியை. இந்த கோயிலுங்களுக்கு போகிற போது மட்டும் இந்த மாதிரி ஒட்டு போட்டதெல்லாம் கட்டிட்டு போகக்கூடாதும்பாங்க. நார்மலான டேஸில் கட்டிக்கலாம். நல்ல சாரி. இப்போ பாருங்க, முதல்ல இருந்ததுக்கு இப்போ பாருங்க எப்படி இருக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கு. ஒரு அயனிங் போட்டோம்னா லைட்டாக லைட் ஹீட்டில் வச்சு அயன் பண்ணால் இந்த சுருக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாகி. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி புடவையோ ஏதாவது ஆகியிருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக செஞ்சு பாருங்கள். நீங்களே பண்ணுங்கள், வெளியில் டெய்லர்கிட்ட கொடுக்குறதுக்கு. இது நல்லா இந்த டிப்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.